ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவர்கிட்ட என்னெல்லாம் நீங்கள் வேண்டிக்கிட்டால் அது நடக்கும், தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு என்னெல்லாம் வேண்டிக்கிட்டால் அது நடக்கும்ன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் முதல்ல வந்து வளர்பிறை அஷ்டமினா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க, தேய்பிறை அஷ்டமினா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. வளர்பிறை அஷ்டமினா அமாவாசையிலேருந்துட்டு தேய்பிறை காலம், அதாவது அமாவாசையிலேருந்துட்டு பௌர்ணமி வரை இருக்க காலம் தான் வளர்பிறை காலம். பௌர்ணமிலேருந்து அமாவாசை வரை வரை காலம் தான் வந்து தேய்பிறை காலம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அமாவாசையிலேருந்து 8ஆம் நாள் எந்த நாள் அப்படின்னு பாருங்கள். அந்த 8ஆம் நாள் தான் வந்து அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமி. அதே போல் பௌர்ணமிலேருந்து 8ஆம் நாள் தான் பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி. இதுதான் அடிப்படையான இது விதி. ஓகேங்களா? ஸோ வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்குன்னு உங்கள் கேலண்டர் பார்த்தாலும் தெரியும். பட் இருந்தாலும் பேசிக் நாலேஜ் தெரிஞ்சுக்கோங்கிறதுக்காக நான் சொன்னேன். இப்போது வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு என்ன பண்ணணும், தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, valarpirai ashtami அன்னைக்கு அருகில் இருக்க சிவாலயம், அதாவது வந்து நீங்கள் வந்து பிரசித்தி பெற்ற சிவாலயம் இருக்கும்ல, பழைய சிவாலயம் இருக்குல்ல, அந்த சிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா காலபைரவர் கண்டிப்பாக இருப்பார். புதுசாக கட்டுற சின்ன சின்ன கோயில்லாம் காலபைரவர் இல்லாமல் கூட கட்டுவாங்க. பட் அந்த பழமையான கோயிலில் போனீங்கன்னா அங்கே வந்து கண்டிப்பாக வந்து காலபைரவர் இருப்பார். அந்த காலபைரவர்கிட்ட வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான பொருள், அதாவது உங்களுக்கு என்னெல்லாம் வேணும், திருமணம் வேண்டுமா, குழந்தை வேணுமா, கல்வி வேணுமா, வண்டி வேணுமா, வாகனம் வேணுமா, வீடு வேணுமா, சொத்து வேணுமா, என்ன வேண்டும்னாலும் உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் பைரவரை மனசால் வேண்டிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நீங்கள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, கோர்ட் கேஸ் இருக்குது, இல்லை நோய் இருக்குது, வம்பு இது கடன் இருக்குது, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எதெல்லாம் தேவையில்லாத விஷயம் இருக்குல்ல, எனக்கு இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் வேணாம்னு நினைப்பீங்களே, அந்த வேண்டாத விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் வளர்பிறை அன்னைக்கு, வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு வேண்டிக்கிட்டால் அது நடக்காது. அது என்றைக்கு வேண்டிக்கணும்னா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு தான் வேண்டிக்கணும். கடன், வம்பு, வழக்கு, நோய், இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் தேவையில்லையோ, தேவையில்லாத ஒரு விஷயத்தெல்லாம் தேவையில்லைன்னா அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து காலபைரவர்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களை விட்டு விலகி போகும். இதுதான் நீங்கள் மாற்றி அதாவது உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை போய் தேய்பிறை அன்னைக்கு அஷ்டமி அன்னைக்கு வேண்டிக்கிட்டிங்கன்னா அது நடக்காது. சரிங்களா? இதுதான் அடிப்படை தத்துவம். இதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான அனுகூலங்கள் கிடைக்கும். சரிங்களா? இதுதான் வந்து லாஜிக். இந்த லாஜிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மே மாதத்தில் மே 20ஆம் தேதி, அதாவது வருகிற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி வரும். உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்துட்டு உங்களை விட்டு விலகி போகணும்னு போய் வேண்டிக்கோங்க. இந்த சேனலை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.